வணக்கம் நேயர்களே. இன்று நாம் பார்க்கவிருப்பது ஒரு தனிப்பட்ட ஒரு கோவில் சம்பந்தப்பட்ட விஷயம். அதனால் அதை பற்றி பேச வேண்டாம் என்று நினைத்தேன். ஏன்னா இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் ஏன்னா அது எல்லா யூடியூப்பும் உருட்டுறாங்க, நம்மளும் அதை போய் எதுக்கு உருட்டிக்கிட்டு. ஏன்னா வந்து அந்த திருப்பதி லட்டு என்பது ஒரு பிரச்சனை. அந்த பிரச்சனை யாருக்குடையது? அந்த தேவஸ்தான நிர்வாகம் சம்பந்தப்பட்டதும் அந்த நிர்வகிக்கக்கூடிய அந்த மாநில அரசு, ஆந்திரா மாநில அரசு சம்பந்தப்பட்டது. ஏன்னா இதில் வந்து மற்றவங்க க கருத்து கூடவோ அதை பேசவோ தேவையே இல்லை. ஆனால் இந்த சம்பவம் வெளியே வந்த பிறகு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் இருக்கிற இந்த தீக்கா விளக்கெண்ணையை, உங்களுக்கு தான் கடவுள் நம்பிக்கையே இல்லையே, அது என்ன வேணால் நடக்கட்டும், நீங்கள் அதை பற்றி எதுக்கு விமர்சிக்கிறீங்க? இந்த தீக்கா வெண்ணெய்களும் ரெண்டரை இரநூறு ரூபா ஊப்பி அடிமைகளும் சம்மந்தமே இல்லாமல் அதை எவ்வளவு அந்த வலைதளங்களில் பார்த்தா தெரியும் எந்த அளவுக்கு கேவலப்படுத்தி. ஏன்னா அந்த இரநூறுவா ஊப்பிகளில் கணிசமாக அந்த உள்ளே வந்து பேசுகிறவன் போலியான பேர், அவன் பூரா கிறிஸ்டின், சிறுபான்மை மதம் இருக்கான், முஸ்லீம் எல்லாம் இருக்கான், போலி பேரில் வச்சுக்கிட்டு இந்து மதத்தை நக்கல் எடுக்கிற வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கானுங்க. இதுதான் மத நல்லிணக்க தன்மையா? ஏன்னா இதில் யாருக்கு என்ன சம்பந்தம்? தமிழ்நாட்டில் இருக்கிறவனுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? கோவிலுக்கு கும்பிட போகிறவனுக்கு சம்பந்தம். அவன் நம்பிக்கையோட கோவிலுக்கு கும்பிட போகிறவன் இவன் லட்டு விஷயத்தை இழிவுபடுத்துவானா? ஆனால் இந்த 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 கேவலங்கெட்ட தமிழ்நாட்டு இந்த நாய்கள் அதை சம்மந்தம் இல்லாமல் வலைதளங்கள் உருட்டி அந்த திருப்பதி லட்டுன்னா நீ மாட்டுக்கறி தின்னுட்டியா, அப்படியா இப்படியா என்று உருட்டி வைணவ பக்தர்களை, வைணவ மதத்தின் நம்பிக்கையுடையவர்களை எவ்வளவு தூரம் இழிவுபடுத்த முடியுமோ இழிவுபடுத்தி பேசி கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா இது ஏன்னா இன்னொரு பக்கம் பிரகாஷ்ராஜ்னு ஒரு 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 இந்த ப என்ன அவன் அவனுக்கு நீ கர்நாடகத்தில் இருக்கிற உனக்கு என்னடா, உனக்கு இங்கே ஆந்திராவில் நடக்கிற அவன் உடனே உள்ளே நுழைஞ்சு பவன் கல்யாண் அது அவர் ஸ்டேட்டு, அவர் ஒரு துணை முதல்வர் அதுங்க, அவர் சொல்கிறாரு இது வந்து இந்த மாதிரி இது வந்து திட்டமிட்டு, அவருடைய ஸ்டேட்மெண்ட் என்ன சொல்கிறாரு, ஜெகன் ரெட்டி காலத்தில் திட்டமிட்டு இந்த நிர்வாகத்தில் இந்த தலைமை இந்த இந்த அந்த அது தேவஸ்தானம் ஒரு தனி போர்டு, ரொம்ப உயர்ந்தபட்ச அதிகாரம் கொண்ட ஒரு அமைப்பு. ஏன்னா அதுக்கு ஒரு மந்திரியை விட அதிக அதிகாரங்கள், ஏன்னா வருமானம் கோடிக்கணக்கில் வருது. ஏன்னா அதில் அதை பூரா நிர்வகிக்கக்கூடிய அந்த தேவஸ்தான போர்டுங்கிறது மிக மிக உயர்ந்த ஒரு அந்தஸ்துள்ள பதவி. அதை யாருக்கு கொடுக்கணும்? வைணவ இந்து மதத்தில் கூட பிற சமய வை சைவ பிற நம்பிக்கைகள் உடையவர்கள் கூட கொடுக்கக்கூடாது. வைணவ சமயத்தில் அந்த நாம போட்டு சாமி கும்பிடுவாங்களே, வைணவ சமூக சமயத்திற்கென்று சில சமூகங்கள் பிரிவுகள் உள்ளன. அதில் உள்ளவர்கள் தான் அந்த கோவிலின் அந்த தேவஸ்தான அவ்வளவு அதிகாரமிக்க பதவிகளில் இருக்க வேண்டும் அந்த போர்டில். ஆனால் ஜெகன் செய்தது என்ன? பவன் கல்யாண் என்ன குற்றம் சாட்டுறாரு? என்ன, கிறிஸ்தவர்களை பூரா போர்டில் நியமிச்சிட்டாரு நிறைய பேரை. அவர்கள் ஏற்கனவே கிறிஸ்தவர்கள் ஆக்கிரமிப்பு தன்மை எதுலடா மதத்தை மாற்றணும், எந்த வழியிலடா எவனை மாற்றணும்னு ஊர் ஊரா நம்ம அலையிறதா எல்லாரும் பார்க்குறோம்ல. நூறு ஆதாரம் எடுத்து போடவா? வெறி கொண்டு அவங்க தொழிலே கேட்டால் மதம் பரப்புவது எங்கள் உரிமை, சட்டத்தில் இருக்குன்னு சொல்லுவாங்க. சரி இருக்கட்டும் சட்டம், ஆனால் நீ அலையிறது உண்மை தானே? வீதி வீதியாக ஞாயிற்றுக்கிழமை ஆனால் பிறகு ஏழு நாளும் அலையிறதுக்குன்னு ஒரு கூட்டத்தை வச்சுருக்க சம்பளம் கொடுத்து. ஆனால் இந்து மதத்தில் அப்படி யாராவது இருக்காங்களா? அவன் காவடி எடுப்பான், அவன் அக்னி சட்டி எடுப்பான், கெடா வெட்டுவான், என்னமோ செய்வான். என்றைக்காவது அடுத்த மதத்தவனை இந்து மதத்திற்கு இழுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் செயல்பட்டிருக்கானா? கிடையாது. ஆனால் நீங்கள் இஸ்லாமியராகட்டும் கிறிஸ்தவராகட்டும் மத வெறி என்பது உங்களிடம் இந்த அடிப்படையை எவனும் பேசுறதில்ல. கிறிஸ்தவர்கள் இப்போ உங்கள் அடுத்தவனை மதத்துக்கு கூப்பிட்றீங்கன்னா அதே கிறிஸ்தவன் இந்துக்களை கூப்பிட்றானுங்கள்ல, எங்கள் முஸ்லீம் வீதியில் போய் நோட்டீஸை கொடுத்து கூப்பிட சொல்லுங்க பார்க்க, வெட்டிடுவான்ல அந்த இடத்துலையே. ஏன்னா அப்போ உனக்கு பயம் இருக்குல்ல, இந்துக்கள் இழிச்சவாயன்களாக இருக்கானுங்க, அதனால் நீங்கள் அந்த தொடர்ந்து அந்த வேலைகளை செய்கிறீங்க. இது பொதுவாக நடந்துக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம், இது திருப்பதி கோயிலுக்கு சம்மந்தம் இல்லாத விஷயம். ஆனால் இவர்களுக்கு ஒரு வக்கர புத்தி. நீங்கள் தமிழகம் முழுக்க நான் நான் என்னுடைய பகுதியிலே பார்த்துருக்கேன். என்னுடைய பகுதியிலேயே தேனி தேனிக்கு அருகில் கலெக்டர் ஆஃபீஸ்கிட்ட ஒரு ஒரு கரடு இருக்குது. அதே போல் ரயில்வே கேட்டு ஆண்டிப்பட்டி ரயில்வே கேட்டுக்கிட்ட ஒரு கரடு. நான் பத்து வயசு ப பன்னெண்டு வயசில் வர்றப்ப அங்கே ஒரு கோவில் ஒன்று உண்டு, இந்து கோவில். அது வந்து ரொம்ப பாரம்பரியமான ஒரு, அது வந்து அந்த கோவில் வந்து அந்த கட்டளைதாரர்கள் ஒரு எம்பிசி இனத்தை சேர்ந்தவர்கள். அந்த சாலை கோயில் போகிறவங்க பூரா ப பத்து பைசா, அந்த காலத்தில் அஞ்சு பைசா பத்து பைசா தானே போட்டுட்டு நிற்காம போட்டுட்டு போகிறவங்களும் உண்டு, நின்று இறங்கி அந்த அஞ்சு பைசா பத்து பைசா போட்டுட்டு போகிறவங்களும் உண்டு. சி மிகச்சிறிய கோவில். அந்த கணவாய் கோவிலை அது மலைக்கு மேல் இருக்குது. அதேமாதிரி ரயில்வே கேட்டுக்கிட்டேயும் ஒரு சிறு இது இருந்தது. ஆனால் இவங்க அந்த கோயில் அவ்வளவு, ஏன்னா போகிறதில் இந்துக்கள் மேக்சிமம் அதில் காசை போடுவாங்க, இல்லை நின்று கும்பிட்டு அப்படி போவாங்க. ஆனால் கோயில் சின்ன கோயில் தான். க இவங்க கிறிஸ்தவர்கள் கண்ணை உறுத்துமில்ல, உடனே உறுத்திருச்சு. ஏன்னா மத வெறிங்கிறது இதுதான்.
என்னடா இந்த கரெக்டில் இவங்க கோயிலுக்கு இத்தனை பேரா, இதை மாற்றணுமே உடனே பார்த்தான். உடனே அந்த கரெக்டில் இந்த ரயில்வே கேட்டு பக்கம் பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு சின்ன சிலுவையை நட்டானுங்க. எப்படி ஆக்கிரமிப்பு, அது ஃபாரஸ்ட், பியூர்லி ஃபாரஸ்ட்டு. ஃபாரஸ்ட்டுனா ஃபாரஸ்ட் நிர்வாகமெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி அந்த கோயில் இருக்குது. எந்த கோயில்? அந்த அஞ்சு பைசா பத்து பைசா போடுற அந்த அந்த அது ஏதோ ஐயனார் கோயில்னு நினைக்கிறேன். எந்த கோயில் கூட எனக்கு தெரியல, இத்தனை வருஷமாக போகிறேன் கடந்து. ஒரு கோவில் எல்லாம் ட்ரா அதாவது குறிப்பாக என்ன நம்பிக்கைன்னா, ட்ராவல் போகிறது பாதுகாப்பாக போகிறதுக்கு அந்த கோயிலுக்கு போட்டு செல்லணும்னு செல்லுவாங்க. ஆனால் இவனுங்களுக்கு தான் அரிப்படுத்துகிறோமே. ஒரு ஒரு மலை மாதிரி ஒரு கரெக்டில் ஒரு கோயில் இருந்தால் உடனே அங்கே போய் எங்கிட்டாவது நட்டணும்னு எனக்கு நன்றாக விவரம் தெரிந்த, நான் எனக்கு ஒரு இருபது வயசை கடக்கிற ஸ்டேஜில் ஒரு சிலுவையை கொண்டு வந்து அந்த ரயில்வே கேட்டுக்கிட்ட நட்டி வச்சுட்டானுங்க. நட்டி வச்சுட்டு அப்படியே ஒவ்வொரு கூட்டத்தை கூ ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை எங்கிட்ட இருந்தால் வருவானுங்களோ, ரெண்டு வேனில் இறங்குவேன், சாமியை கும்பிடுவான். ஏன்னா என்னடா இல்லை உங்களுக்குன்னு நான் முறைப்படி வாங்கி சர்ச்சு ஃபாரஸ்ட்டு ஃபாரஸ்ட்டில் நடுற. ஆனால் ஃபாரஸ்ட்டு அப்போ அன்னைக்கெல்லாம் ஃபாரஸ்ட் அவ்வளோ, நான் இருபது வயசில் இப்போ தான் கொஞ்சம் பா ஃபாரஸ்ட் வந்து அதிகாரங்களை கூட்டியிருக்கிறாங்க. அன்னைக்கெல்லாம் ரொம்ப ஃபாரஸ்டினுடைய அதிகாரம் குறைவாக இருந்த காலகட்டம். ஏன்னா அதனால் யாரும் கேட்குறதுக்கு இல்லை. அதோட உங்களுக்கு தான் எல்லா அரசாங்கமும் ஜாலரா பிடிக்க உங்களுக்கு உங்கள் உங்களை தாங்கி தாங்கி தடை விடத்தானே எல்லா அரசாங்கம் இருக்குது. அது முறைப்படி அன்றைக்கி வைக்கிறப்ப அப்ஜெக்ஷன் ஆகிருக்கணுமா இல்லையா? இந்துக்களும் இழிச்சாவை பைய தானே, எந்த அப்ஜெக்ஷனும் பண்ணலை. அந்த சிலுவையை நடுறான். நட்டுட்டு கொஞ்ச காலம் கழித்து ஒரு சின்ன ஒரு தாழ்வாரத்தை செட்டை போடுறாங்க. பாருங்கள் ஆக்கிரமிப்பு எப்படி உருவாகுதுன்னு. ஏன்னா இது சாலையின் மேல் உள்ளது. இப்போ நான் இன்றைக்கி சொல்கிறத தேனி மாவட்டத்தில் வசிக்கக்கூடிய எல்லாருமே அன்று ஒன்ற அன்று ஒன்றிணைந்த மருதை மதுரை மாவட்டம் அந்த அந்த பகுதிக்கு எல்லாரும் போவாங்க. நான் சொல்கிறதை எல்லாரும் பார்த்துருப்பாங்க. அதுக்கு பிறகு சின்ன செட்டு, பிறகு கொஞ்ச காலம் கழித்து ஒரு சின்ன சுவர், பிறகு இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இந்த அந்த நான் சொல்கிற இந்த நாற்பது வருஷத்தில் அப்படி சின்ன சின்ன டெவலப் ஆகி அந்த கிறிஸ்தவ ஒரு கோவில் மாதிரி நல்ல பக்கா பில்டிங் எடுத்து ஒரு தாழ்வாரம் எடுத்து ஒரு ஐம்பது பேர் நூறு பேர் வந்து ஒக்க அமரும் அளவுக்கு எப்படி இதையெல்லாம் ஃபாரஸ்ட் எப்படி அனுமதிக்கிறது? முதல்ல ஏதோ நட்டுட்டாங்க அந்த காலம். இப்போ ஃபாரஸ்ட் இருபது இருபத்தஞ்சி வருஷமாக மிக தீவிரமாக ஆக்கிரமிப்புகளை தடுக்குது. அப்போ இந்த ஃபாரஸ்ட் இது என்ன செய்கிறாங்க? தமிழ்நாட்டு அந்த வன காவலர்னு இருக்காங்க இல்லையா, என்ன செய்கிறாங்க? காரணம், இந்த அரசாங்கம் அவர்களுடைய ஆக்கிரமிப்பை கண்டுகொள்ளாமல் இருக்கிறது. இது மட்டும் பண்ணலை, அவங்களுக்கு அதுலேயும் வ வக்கரம் தீரலை. என்ன செஞ்சாங்க தெரியுமா? நீங்கள் உசிலம்பட்டியிலேருந்து வர்றப்ப அந்த மலை கரடு கனவாய் ஏறுறதுக்கு முன்னாடியே என்ன பண்ணாங்க, இப்போ இந்த கோயில் வச்சாங்க இல்லையா, அதோட திருப்தி அடையாமல் இப்போ ஒரு பதினஞ்சு வருஷம் இருக்கும், அதுக்கு முன்னாடி போய் அந்த கரடனுடைய டாப் இருக்கும் இல்லையா, டாப்பில் போய் ஒரு பெரிய சிலுவை, அது லைட்டு, ரொம்ப பெரிய லைட்டு சிலுவை நட்டு லைட்டை போட்டாங்க. நம்ம ஏதாவது மதுரை போய் வந்தால் அந்த இரவு நேரங்களில், பகலில் தெரியாது, ஹைட்டாக பெரிய இந்த சிலுவை இருக்கும். என்னடா இது எப்படா வந்ததுன்னா பிறகு உற்று நோக்கிறப்ப மலையின் உச்சியில் அது சிறு கரடு தான். ஓ பாருங்க, இதை ஆக்கிரமிப்பு பண்ணால் அதோடு இருந்திருக்க வேண்டியதானே, மேலே போய் நடுறதுக்கு என்ன அவசியம் இருக்குது? இப்படிப்பட்ட ஆக்கிரமிப்பு சிந்தை கொண்டவர்களை நீ ஜெகன் ரெட்டி, அவன் கிறிஸ்தவன், ஜெகன் ரெட்டி வந்து அப்பட்டமான கிறிஸ்தவர் தான். எங்க மறுக்கு சொல்லுங்க பார்க்கலாம், கிறிஸ்தவர்கள் தான். அவங்க அப்பா ராஜசேகர செட்டி அந்த அந்த கிறிஸ்தவ மிஷினரிகளின் அயோக்கியத்தனத்துக்கு திருப்பதி மலையிலேயே இடம் கொடுத்து சர்ச்சு கட்ட அனுமதி வழங்கினார். அப்போ கூட சொல்லுவாங்க, அப்புறம் ஹெலிகாப்டரத்தில் செத்துறப்ப பெருமாள் தண்டித்தாருன்னு சொல்லுவாங்க. அது நம்ம அதில் நம்பிக்கை இல்லை. ஆனால் அப்புறம் அப்படியே பின்வாங்கிட்டாங்க, மக்களுடைய எதிர்ப்பு இதில் பின்வாங்கிட்டாங்க. இப்போ அதை செய்யாமல் அவருடைய மகன் ஜெகன்மோகன் ரெட்டி என்ன செய்கிறாரு? ஜெகன் ரெட்டி அவருடைய உறவினர் தான், சுப்புராம் ரெட்டியோ நம்ம, ஆனால் பக்கா கிறிஸ்தவர். அவரை போய் அந்த போர்டுக்கு சேர்மனை போட்டால் என்னடா? ஆக ஆந்திரா மக்களும் அன்றையில் குதித்து எழுந்திருக்கணும், எழலை. அவ்வளோதான். இந்துக்கள்னால் பொண்டுக்கு புயல் தானே, அது என்ன தமிழ்நாடு என்ன ஆந்திரா என்ன? தென் தமிழ்நாட்டில் ஓரளவு சூடு சொரணை இருக்கிறவன் வட வட இந்திய இந்துக்கள், இது தென்னாட்டில் எல்லாம் சூடு சொரணை இல்லாத இந்துக்கள் தானே, அதையும் பொங்கலை. ஏன்னா ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அப்போ இதில் என்ன நடக்குன்னா, அவனை போடுறப்ப அவன் போர்டுக்குள்ளே அப்பாயின்மெண்ட் வருஷ வருஷம் நிறைய பேர் அப்பாயின்மெண்ட் பண்ணுறாங்க. நிறைய கிறிஸ்தவர்களை, அதாவது கிரிப்டோ, அது வந்து இந்துக்களை தான் போடணும்னு இருக்கான்னு எனக்கு தெரியல ரூல்ஸு. ஆனால் இவர்கள் அப்படி ரூல் இருந்தாலும் நுழைக்க அந்த இந்த ஐந்து வருட ஆட்சியில் கிரிப்டோ கிறிஸ்தவர்களை பூரா உள்ளே இறக்கிட்டாங்க. இறக்கி ஏகப்பட்ட பணிகளில், நிரந்தர பணிகளில் இறங்கி விட்டார்கள், தற்காலிக பணிகளிலும் இறங்கி விட்டார்கள், இறக்கி விடப்பட்டார்கள். இது வந்து அவர்களுக்கு பக்தி இருக்குமா? அவன் இயேசு, நான் பக்தி இருக்க சொல்லலை, நீ ஓ நீ கிறிஸ்தவன், ஓ நம்பிக்கையை நூறு பர்சன்ட் நீ வழிபடு, தவறு இல்லை. ஆனால் நீ இந்து ஒரு இந்து கோயிலுக்கு எப்படி நீ வந்து சேவை செய்ய முடியும்? ஏன்னா அங்கே செய்யக்கூடியது வெறும் பணி இல்லை, சேவையுடன் கூடிய ஒரு பணி தான் அங்கே இருக்கிற பணியாளர் இருக்க வேண்டும். ஆனால் இந்த கயவன் ஜெகன் ரெட்டி இந்த அயோக்கியத்தனத்தை செய்தான். என்ன செஞ்சு அவங்கள பூரா இறக்குனாங்க. நானே நினச்சேன் இப்படிலாம் கெடுக்கிறானுங்கன்னு. ஆனால் ஆந்திரா மக்கள் சூடு சொரணம் இல்லாமல் தான் இருந்தான். ஏன்னா இப்போ சந்திரபாபு நாயுடு வந்த பிறகு, ஆனால் இவ்வளவுக்கும் தமிழ்நாட்டை விட அங்கே வந்து ஒரு மத விஷயங்கள் கொஞ்சம் பற்று அதிகம்தான். பிஜேபி சிறிய லெவலில் தான் அங்கே. ஆனால் பரவலாக அந்த பல கம்யூனிட்டிகளில் அந்த மத உணர்வுங்கிறது நல்லா மேலோங்கி தான் இருக்கும். ஆனால் ஜெகன் ரெட்டி காலத்தில் இதாகலை. இப்போ சந்திரபாபு நாயுடு இதை உடச்சி, ஏன்னா அவர் அரசியல் ரீதியாகவும் இருக்குது, அவருக்கு அரசியல் ரீதியான ஒரு எண்ணம் என்ன என்ன ஜெகன் ரெட்டி செய்தது தவறு, அந்த தவறை வெளிக்கொண்டு வர்றதுக்கு இன்னொன்று, இந்த நெய்யை லோ டெண்டர் போட்டாலே இப்படி கலப்படம் வரத்தான் வரும். என்ன அதனால் ஒரிஜினல் நெய்னா கொஞ்சம் ஹை ரேட்டு தான் இருக்கும். அதே மாதிரி பக்தியுள்ள நபர்களிடமிருந்தும் வாங்கணும். ஏன்னா இவன் லோ டெண்டர் ஒருத்தன் ஐநூறுரூவான்னா ஒருத்தன் முந்நூற்றறுபது ரூபாய்க்கு கொடுத்தான்னா அதில் கலப்படம் செஞ்சால் தானே. ஏன்னா அதில் அந்த தேவஸ்தானம் போர்டு கமிஷனும் வாங்கிடுறானுங்கள்ல, அது எவனாக இருந்தானே எந்த ஆட்சியாக இருந்தானே, பிறகு எப்படி அது ஒரு நல்ல நெய்யாக வரும்? ஆக இனி அமைக்கப்படும் போர்டாவது, ஏன்னா இது சும்மா பேசி பிரயோஜனம் இல்லை, கண்டுபிடிச்சிட்டீங்க. சுத்தமான நெய் அதை வந்து பக்தியுடன் இருக்கக்கூடிய நிறுவனர்கள் தவறுகளை செய்ய மாட்டாங்க. அப்படிப்பட்ட நிறுவனம் அதற்கு உரிய விலை அதையும் கொடுத்து வாங்க வேண்டும். வாங்கி இதை செய்தால் தான் இந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். ஆனால் இந்த அதே சமயம் இந்த நேரத்தில் இன்னொரு முக்கிய விஷயத்தை சொல்கிறேன். இப்போ இது ஆந்திராவுக்கு மட்டுமல்ல, திருப்பதி தேவஸ்தானத்துக்கு மட்டுமல்ல, தமிழ்நாட்டிலேயே இந்து கோவில்களில் ஏகப்பட்ட கிறிஸ்தவ, அதாவது கிரிப்டோ கிறிஸ்தவர்கள் பணியில் இருக்கின்றார்கள். காரணம், அவன் முழுக்க போகிறது ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சு, குடும்பமே ஒட்டுமொத்த குடும்பம். ஆனால் பேர் வந்து சலுகைக்காக இந்துன்னு அவன் அவன் சர்டிஃபிகேட்டில் வச்சுக்கிறான். அந்த அதுக்கு பேர் தான் கிரிப்டோ. அவன் பூரா இன்றைக்கி கணிசமாக எல்லா கோவில்லையும் உள்ள வேலைக்கு வந்துட்டான். ஸ்ரீரங்கத்திலேருந்து திருவ திருவண்ணாமலையிலேருந்து ஏகப்பட்டதில் ஒரு பார்த்தேன், ஒரு செயல் அதிகாரி திருவண்ணாமலை கோயிலில் ஒரு ஏதோ ஒரு ஊர்வலம் அந்த டிஸ்பியூட்டுக்காக அமர்ந்த அமர்றாங்க பேச்சுவார்த்தைக்கு. அந்த கோவில் அந்த கோவில் நிர்வாக அதிகாரி குரூப் டூவில் பாஸ் ஆகி வர்றது வந்திருப்பாங்க. ஒரு முக்காடு போட்டால், கருப்பு முக்காடு போட்டால் அது அவர்கள் பணக்கம், அதை நம்ம தவறு சொல்லலை. ஆனால் அது அரசாங்கம் என்ன செய்யணும், ஒரு திருவண்ணாமலை மாதிரி பெரிய கோயிலுக்கு அவ்வளவு பெரிய அத்தனை லட்சம் பேர் வர்றவங்களுக்கு ஒரு தலைமை அதிகாரியாக என்ன செயல் அலுவலராக யாரை போடணும், ஒரு இந்துவை போட வேண்டியது கட்டாயம். நீ அவ குரூப் டூவில் பாஸ்னா அவங்களுக்கு எத்தனை துறை இருக்குது, கொடுத்துட்டு போ, இந்த கோவிலுக்கா போடுவ? இது வந்து ஒரு ஏழு எட்டு வருஷம் முன்னாடி பேப்பரில் அந்த பார்த்தேன் நியூஸு. என்னடா அட்டூழியம், ஒரு இவ்வளோ பெரிய கோயிலுக்கு செயல் அலுவலராக இந்த இந்து மதத்தில் எந்த நம்பிக்கையும் இல்லாமல் அந்த புர்காவோட தான் வர்றாங்க பணிக்கு. ஏன்னா இப்படிப்பட்ட அம்மாவை வந்து இப்படி போட்டால் இதெல்லாம் என்ன அயோக்கியத்தனம். ஆக அந்த மாதிரி அயோக்கியத்தனங்களும் இதுக்கெல்லாம் வந்து இந்துக்களுக்கு விழிப்புணர்வு வரணும். வந்து அப்ஜெக்ஷன் பண்ணி அதாவது ஒரு குழு, ஆன்மீக சம்பந்த குழு, இப்போ திருவண்ணாமலையில் எந்த அப்பாயின்மெண்ட்னாலும் இந்த ஆன்மீகம் சம்பந்த குழு உண்மையிலே அவர் இந்துவா அல்லது கிறிஸ் கிரிப்டோ கிறித்தவரா என்பதை கண்டுபிடித்து அவர்கள் சான்று அளித்தால் மட்டுமே இந்து கோயில்களில் பணி நியமனம். வேறு பணி நியமனங்களுக்கு என்ன அதை கேட்குறோமா? அதுலேயும் கிரிப்டோ கிறிஸ்தவன் போலியாக வர்றேன், அதை நம்ம கேட்க வேணாம். ஆனால் இந்துக்கள் இந்து கோவிலில் என்ன கிரிப்டோ கிறித்தவர்கள் நுழைவதை தடுக்க வேண்டியது ஆந்திராவில் மட்டும் கட்டாயமல்ல, தமிழகத்திலும் அது மிக மிக கட்டாயம். ஏன்னா இதெல்லாம் தமிழகத்தில் என்ன பண்ணுறது? இங்கே இருக்கிற சூடு சொரணை இல்லாத இந்துக்களுக்கு சூடு வருமா தெரியல, எங்கே வரப்போகுது? நம்ம இப்படி கத்திட்டு போக வேண்டியதுதான். ஏன்னா அதை செய்ய வேண்டியது இந்து உணர்வுள்ளவர்களின் கடமை. ஏன்னா நீங்கள் போய் இதுலேயோ சர்ச்சுகள்லேயோ மசூதியிலையோ போய் உரிமையை நிலைநாட்ட சொல்லலை. இந்து கோவில்களில் இப்போ ஒரு நிர்வாகம் ஏதாவது அங்கே வந்து அரசாங்கம் தலையிடவே முடியாது. ஏன்னா நம்ம இதில் தான் தலையிடுது. அவங்க இதில் தலையிடுற அதிகாரமே இருந்தால் கூட ஒரு மசூதியில் அப்படி அதிகாரம் இருக்குதுன்னு வச்சுங்க, அதுக்கு ஒரு இந்து நபரை அதிகாரியை போட்டுருவாங்களா மசூதிக்கு? ஆ சொல்லுங்கள். ஏன்னா ஆனால் இங்கே இந்த அவலம் நடந்து கொண்டு இருக்கிறது. இதை இந்துக்களாகிய நீங்கள் தான். இதில் இந்த விளக்கண்ண ப பிரகாஷ்ராஜ் அந்த வெண்ணெய் அவனுக்கு என்னடா வந்தது? நீ கர்நாடகத்தில் கத்திக்கிட்டு இருக்க, கத்திக்கிட்டு இரு, ஏதோ ஒரு சித்தாந்தம் பேசுகிற, அவன் என்ன ஏது பின்னணி நமக்கு தெரியல. ஆனால் எப்போ பார்த்தாலும் அவனும் ஏறக்குறைய இங்கே இருக்கிற இந்த தீக்கா மாதிரி தான் அவனும் பேசுவேன். அவன் பவன் கல்யாணை கிரிட்டிசைஸ் பண்ணுறான். பவன் கல்யாணன் வேதனைப்படுறாரு. ஏன்னா இந்து சனாதனத்தை காக்க ஒரு இயக்கம் தேசிய அளவில் இருக்க வேண்டும்ங்கிறாரு. ஏறக்குறைய அது பாஜக சொல்கிறது, அதை பவன் கல்யாணம் சொல்கிறாரு. ஏன்னா கொஞ்ச நாள் அவரும் ப பாஜக ஐக்கியம் ஆயிடுவாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா இது ஆனால் கருத்து அவரது கருத்து, அவர் ஒரு இந்துவாக அவர் கருத்தை சொல்ல நூறு சதம் அதில் உரிமை இருக்கிறது, உண்மையும் இருக்கிறது. அதில் இந்த நாய் பிரகாஷ்ராஜுக்கு என்ன சம்பந்தம்? ஏற்கனவே நாட்டில் சரியில்லை, இதில் இவர் இப்படி பேசுகிறாரு. சனாதனம் சனாதன தர்மம் காக்கப்படணும் தான் பார்க்குற சொல்கிறாரு. கிறிஸ்தவர்களும் முஸ்லீமும் மத வெறி பிடித்து மதத்தை பரப்ப அலைவது போல இவர் சனாதனத்தை அனைவருக்கும் பரப்பணும்னு பேசுகிறாரா? இந்து சனாதன தர்மத்தை காக்கணும்னு பேசுகிறாரு. அதாவது இந்து அழிஞ்சிக்கிட்டு வருது இந்து மதம், அதை காக்கணும்னு பேசுகிறது கூட கூடாதுன்னு இந்த பிரகாஷ்ராஜ் என்ற ஒரு நாய், வெறி நாய் கத்துகிறது. இதுதான் இந்த நாட்டிலுடைய ஒரு தற்காத்து கொள்ள கூட உரிமை கிடையாது, உங்களுக்கு பேசுவதற்கு கிடையாது என ஏன்னா அர்த்தம் அதுதானே இருக்குது. நம்ம சொல்லி என்ன பண்ண, இந்துக்களுக்கு சூடு சொரணை வந்தால் தானே. அன்றைய மராட்டிய வீரன் சிவாஜி மாதிரி விஜயநகர பேரரசை தோற்றுவித்த இந்து உணவார் புக்கர் ஹரிகரன் மாதிரி இன்றைக்கி யார் இருக்கா? யாரும் இல்லை. இந்து இயக்கம்னு சொல்லிட்டு வர்றவன் பூரா உ அவனு கம்யூனிஸ்ட்டு மாதிரி உண்டியில் குடிக்க ஒரு சிலர் இருக்காங்க. ஆனால் நம்ம எல்லாரையும் சொல்லலை. ஆனால் நுழையிறான் வேகமாக, பிறகு உண்டியல் குலுக்கி திங்கிறதை தான் இந்த வேலையாக வச்சுருக்கானுங்க. தமிழ்நாட்டிலே நான் பார்த்துருக்கேன் இந்த இயக்கம், இந்து இயக்கங்களிலே பல பேர். இப்போ உதாரணம் என் தம்பிலாம் ஒரு காலத்தில் இந்து இயக்கம் தீவிரமாக இருந்து பல லட்சங்களை தொலைச்சவன். ஆனால் இந்து இயக்கங்களில் இன்றும் உணர்வோடு இயங்குபவர்களே இருக்கிறாங்க, மறுக்கலை. ஆனால் நிறைய பேர் வசூல் பண்ணி திங்கிறத ஒரு பொழப்பாக வச்சுக்கிட்டு இருந்தால் இந்து மதம் எப்படி காக்கப்படும்? அதுதான் இன்றைய நாட்டின் நடப்பாக இருக்கிறது. ஆனால் எதிர்காலத்தில் விழித்து கொண்டு கோவில்கள் நிர்வாகம் செய்வதில் கிரிப்டோ குறித்தவர்களோ இல்லை பிற மதத்தவரோ உள்ளே வருவதை கடுமையாக போராடி தடுக்க வேண்டும். அதை இந்துக்கள் செய்யாவிட்டால் எல்லா கஷ்டங்களையும் அனுபவிக்கத்தான் வேணும். சரி சரி நேயர்களே, வணக்கம்.